Hello friends, welcome back to our channel. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய சுதந்திர சட்டத்தை பிரிட்டன் பாராளுமன்றம் எப்போது இயற்றியது? ஆப்ஷன் ஏ ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய சுதந்திர சட்டத்தை பிரிட்டன் பாராளுமன்றம் எப்போது இயற்றியது? சரியான பதில் ஆப்ஷன் சி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் ஒற்றை குடியுரிமையை ஏற்படுத்த முன்மாதிரியாக பின்பற்றப்பட்ட நாடு எது? Option A Canada, option B America, option C Britain, option D Canada மற்றும் பிரிட்டன். இந்திய அரசியலமைப்பில் ஒற்றை குடியுரிமையை ஏற்படுத்த முன்மாதிரியாக பின்பற்றப்பட்ட நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் டி கனடா மற்றும் பிரிட்டன். மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் ஆளுநர் பதவிக்கு குறைந்தபட்ச வயது வரம்பு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் பி முப்பத்தி எட்டு, ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி முப்பத்தி ஐந்து. இந்தியாவில் ஆளுநர் பதவிக்கு குறைந்தபட்ச வயது வரம்பு எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் டி முப்பத்தி ஐந்து. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைக்கப்படுவதற்கு முன் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது? ஆப்ஷன் ஏ ஆங்கிலேயர்கள், ஆப்ஷன் பி பிரெஞ்சுக்காரர்கள், ஆப்ஷன் சி போர்ச்சுகீசியர்கள், ஆப்ஷன் டி டச்சுக்காரர்கள். பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைக்கப்படுவதற்கு முன் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது? சரியான பதில் பிரெஞ்சுக்காரர்கள்.